இப்போ இதெல்லாம் ஒன்று போல் தச்சாச்சு. மேலே ஃபுல்லாகவே நம்ம வந்து அந்த பஞ்ச் பண்ணியிருப்பாங்கல்ல, கரை பீஸ்ன்னு சொல்லுவோம்ல, அது மேலே வராப்புல வச்சுட்டு இப்போ தையல் எல்லாம் ஒன்று போல் வச்சுக்கணும். ஒன்று போல் வச்சுட்டு இந்த சைடும் இதே மாதிரி தச்சு மொத்தத்தில் 4 பீஸும் ஒன்று போலே ஜாயின் பண்ணிடணும். சரியா? இங்கேயும் இதே மாதிரி தச்சு இதை போட்டுக்கலாம். அமுக்கு தையல் இதே மாதிரி அமுக்கு தையல் இந்த சைடும் போட்டணும். போட்டுட்டு அடுத்ததாக வந்து நம்ம இந்த இடுப்பு சைடு வெட்டி வச்சுருக்கோம்ல, இந்த இதுலேயும் இந்த நல்ல பக்கம் இதுன்றதை பார்த்துட்டு ஷைனிங்காக இருக்கிறது உள்ளே வராப்புல வச்சுக்கணும். இது ரெண்டும் நல்ல பக்கம். இதை இப்படியே வச்சுட்டு இது எந்த இடம்னா அந்த காலுக்கு நடுவில் வர்ற உட்கார இடம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடம் நம்ம கட் பண்ணியிருந்தோம்ல நேற்று, இப்படி வச்சு இப்படி கட் பண்ணியிருந்தோமா இந்த இடம். இந்த இடத்துல என்ன பண்ணால் ரெண்டு துணியும் சேர்த்து இதை நேராக அந்த அரை இன்ச் தையல் போட்டு இதையும் அதே போல் இப்படி விரிச்சு வச்சு அமுக்கு தையல் போட்டு இதுக்கும் அதே போல் இந்த துணியும் தச்சுட்டு வந்துடலாமா?
ம்.
ஆ.
இது இப்படி தானே பிடிக்கணும்?
இதுப்பா.